காவனூர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மற்றும் ஸ்ரீவெங்கடா ஜலபதி கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் காவனூர் ஊராட்சியில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத மற்றும் ஸ்ரீவெங்கடா ஜலபதி கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ அமுதாஜி சுவாமிகள் மற்றும் ஸ்ரீமான் முத்துகிருஷ்ணன் மற்றும் மதுசூதனன் பட்டாச்சியார் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன், பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள், ஆலய சபதி முத்துக்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். இக்கோவிலின் சிறப்பு குறித்து நிர்வாகிகள் கூறியதாவது:
கல்யாண நிதயே நிதயேதினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். கலியுக வரதனான திருவேங்கடமுடையான் நம்மளோட கிராமனூர் கிராமத்தில் இங்கே விசேஷமாக மலையில் எப்படி காவனூர் கிராமத்தில் மலையில் எப்படி எழுந்திருக்காரோ அதே போல் இங்கேயும் நமக்கோசரம் அருள்வாளிக்கிறதுக்கோசரம் எழுதியிருக்கார். ரொம்ப விசேஷமான சாநித்தியமான மூர்த்தி பெருமாள். மூன்று காலம், அதாவது மூன்று நாட்கள் நான்கு கால யாக வேலியுடன் ஸ்ரீ வைகானச பகவத் சாஸ்திரோத்த மார்க்க விகனச ஆச்சாரியன் பெருமாளுக்கு எப்படி ஆராதனை பண்ணாரோ அந்த முறைப்படி இங்கே மகா சம்பிரோக்ஷணம் விசேஷமாக வைகானச குலத்திங்கம் நமது மாடம்பாக்கம் திருவா தாத்தா வந்து மதுசூதன பட்டாச்சாரிய தாத்தா வந்து திருவேங்கடமுடையானுக்கு பிரம்மோற்சவங்கள்லாம் பண்ணி பார்த்தவர். அந்த சுவாமியே இங்கிருந்து கிட்ட இருந்து நமக்கு இந்த சம்பிரோக்ஷணத்தை வைகானச முறைப்படி நடத்தி விசேஷமா திவ்யதேச பெருமாளுக்கு எப்படி நடக்குமோ அதே போல நம்ம பெருமாளுக்கும் விசேஷமான வேற வேலைக்கு ஓம விசேஷமான ஓம திரவியங்கள், யாகங்கள், மகாசாந்தின்னு சொல்லக்கூடிய மகாசாந்தி யாகம், பிரதான குண்டம், ஔபாசனம், விமானம் ஆகிய குண்டங்களை அமைச்சு விசேஷமான நான்கு கால யாகம் முடிஞ்சு இன்று சம் மகா சம்பிரோக்ஷம் சொல்லக்கூடிய விமானத்துக்கும் கீழே இருக்க பெருமாளுக்கும் சம்பரோக்ஷனாகி விசேஷமான பிரம்ம கோஷங்கள், வேத பிரபந்த சாத்து முறைகள். விசேஷ சுவாமி அமுதாஜி சுவாமின்னு ரொம்ப விசேஷமான ஆச்சரியமான சுவாமி. கலியுகத்தில் எப்படி சீனிவாசனோ கலியுக வரத அவர் ஸ்ரீமன் நாராயணோட புகழ பாடக்கூடியவர். எல்லா லோகத்துக்கும் அவரோட இதை ப மக்களிடத்தில் பெருமாளிடத்துடைய ஆழ்வார்கள் எப்படி பெருமாளை பற்றி மங்களாசாசனம் பண்ணாங்களோ சுவாமி அதே போல் கலியுக பிரசாதமான நாம சங்கீர்த்தனம், மந்திரத்தில் பெருமாள் எப்படி ஏழ்றாரோ அதே போல் கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் பண்ணால் பெருமாள் பிரத்யட்சமாக நம்ம கூட வந்து பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாரா, நம்மளோட பிரார்த்தனை நிறைவேற்கிறார். அந்த மாதிரி சுவாமி வந்து நாம சங்கீர்த்தனத்தை ஆரம்பித்து வச்சு இந்த கும்பாபிஷேகத்தை பூர்த்தி பண்ணார். மேல் மேலும் திருவேங்கடமுடையான் எவ்வளோ பிரசித்தமாக இருக்காரோ அதே போல் நீங்கள் பக்தர்கள் எல்லாரும் எங்கே நம்ம பெருமாளை கொண்டாடுறோமோ அங்கே தான் பெருமாள் இருப்பார். திருவேங்கடமுடையானுக்கு அவ்வளோ விசேஷம்னா அவ்வளோ பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தான்னு ஒன்று பெருமாள் அங்கேயே இருக்கார். அதே போல் நம்ம பெருமாளை நீங்கள் எல்லாம் கொண்டாடி இந்த பக்கத்தில் திருவேங்கடம் திருப்பதியாக இந்த க்ஷேத்திரம் மகிழணும். நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒரு நாள் வந்து மட்டும் போகாது, டெய்லி வந்து பெருமாளை சேவிக்கணும். சனிக்கிழமையில பஜனைகள் பிரார்த்தனைகள் எல்லாம் நம்ம பெருமாளை எவ்வளோ எவ்வளோ கொண்டாடுறோமோ அவ்வளோ எவ்வளோ நமக்கெல்லாம் அருள் பாரிப்பார். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி சந்து. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
இந்த கைங்கரியத்தில் இந்த கைங்கரியத்தில் ஸ்ரீபெரும்புதூர் சுவாமி ராமானுஜர்கிட்டேருந்து இங்கே வந்து
ஊர் பேர், கோவில் பேர் சொல்லுங்க.
ராமானுஜர் ஆக்கியினால இங்க வந்திருக்கோம்.
திருவே இங்கே வந்திருக்கார்.
சுவாமியோட அனுகிரகத்தினாலும்
அவர் வந்து அவர் இங்கே வந்து சம்பிரோஷத்துக்கு கூட இருந்து பண்ணது பெரிய.
இங்க சுவாமி வந்து கூப்பிட்டு, ஆமா திருவேங்கடமுடையார் திருப்பதி பற்று வந்து என்னை கூப்பிட்டார். அவ தாத்தா கைங்கரியம் பண்ணி என்னை கூப்பிட்டு எம்பெருமானாரும் இங்க அதாவது திருவேங்கடமுடையானுக்கு ஆச்சாரியனா ராமானுஜர் தான்.
அதனால அதான்
ராமானுஜர் தான் சங்கு சக்கரம் கொடுத்து அவருக்கு ஆச்சாரிய ஸ்தானத்தை கொடுத்தார்.
ராமானுஜர் தான்
அதே போல இங்க எம்பெருமானார் ஆச்சாரிய நிலையிலே பூர்த்தி பண்ணியாச்சு.
எம்பெருமான் தான்.
நம்ம ஊர் பேர்.
வர்த்ததாம் அபிவர்த்ததாம்.
ஆ காவனூர்.
காவனூர் கிராமம்.
ஸ்ரீதேவி பூதேவி சமேத.
ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத வெங்கடாஜலபதி சுவாமி திருவேங்கடமுடையான் ஒரு வெங்கடாஜலபதி, காவனூர் கிராமம்.